இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான அதே நேரத்தில் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய 3 Layer ஜெல்லி கேக் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஆனால் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிரும். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அகர் அகர் எடுத்திருக்கேன். அதாவது கடல் பாசி எடுத்து அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு 2-3 தண்ணி வாஷ் பண்ணிக்கணும். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வேகிற டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் நான் வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காத பால். இதுக்கு வந்து நல்லா திக்கான பால் தான் நல்லாயிருக்கும். அந்த பால் எடுத்து நான் நல்லா சூடாக்கிக்கிற போகிறேன். பால் காஞ்சதுக்கு அப்புறமா அதில் வந்து இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
சுகர் கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாலை நம்ம அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்க போகிறோம். நம்ம இதில் 2 கலர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ அதில் முதல் பாதியில் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கடற்பாசி ஆட் பண்ண போகிறோம். இப்போ அதையும் ஆட் பண்ணியாச்சு.
இதையும் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இது நல்லா கரையணும். ஃபுல்லாக கரையட்டும். கொஞ்சமாக கடந்தாலும் அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. So no problem. இது இப்போ கரைஞ்சிடுச்சு. இதில் ஒரு 4 ட்ராப்ஸ் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ண போகிறேன். இதை ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம அப்படியே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியே ஒரு பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிக்க போகிறோம். ரவுண்டாக இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி ஃபஸ்ட்டு இதை செட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து நல்லா கூல் டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறமா இது நல்லா செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு ஜெல்லி மாதிரி ஒரு லேயர் ஊற்ற போகிறேன். ஸோ என்ன பண்ணுறேன், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து அதை நல்லா லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீனியும் கொஞ்சம் இந்த கடல் பாசியும் போட்டு இதையும் நல்லா கொதிக்க விட போகிறேன். இதுவும் கரைஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு வந்து ஃபஸ்ட் லேயர் ஜெல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா ஆறிட்டு நல்லா வந்து செட் ஆகிட்டு அப்படின்னா செக் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து இதை அப்படியே மேலே மெதுவாக ஊற்றுங்க. ஒரே சைடில் ஊற்றுனீங்கன்னா அது ஒரு மாதிரி குழி மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நவுட்டி நவுட்டி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக செட் ஆயிரும். இப்போ இதுவும் நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் செட் ஆக போகுது. ஸோ இதையும் தனியாக ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட் மீதி இருந்த பாலில் நம்ம வந்து அதே மாதிரி கடல் பாசி போட்டு காய்ச்சிட்டு இந்த பாதாம் எசன்ஸையும் ஊற்றி அதையும் இதே மாதிரியே ஆற வச்சு நம்ம வந்து அந்த பேக்கிங் ட்ரே மேலே மெதுவாக ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த பிளெயின் தண்ணியில் செஞ்ச ஜெல்லி வந்து ரெடி ஆகிட்டான்னு பார்த்துடலாம். ஆமாம், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே அப்படியே நம்ம வந்து பாதாம் எசன்ஸில் செஞ்ச அந்த மிக்சரை ஊற்ற போகிறோம். ஊற்றி அதையும் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் செட் பண்ண வச்சாலே போதும். சூப்பரான 3 Layer ஜெல்லி கேக் ரெடி ஆயிரும். இதை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே சாப்பிடும்போது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கவே அட்ராக்டிவாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த வெயில் நேரத்துக்கும் நல்லாவே உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.